வரும் தேர்தல் வெற்றி வாய்ப்புக்கு இந்த வாக்காளர் பட்டியல் ஒரு அச்சாரம். இன்னைக்கு இந்த ஆட்சி லஞ்ச ஊழல இந்தியாவில் கம்சன் கலெக்ஷன் கரப்ஷன் அப்படி ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு திருப்பூரிலே பனியன் கம்பெனி அதிபர்கள் எல்லாம் மின்சார கட்டண உயர்வாலே பெரிதும் பாதிக்கப்பட்டு தொழிலை பாதி பேர் மூடிட்டாங்க. மூடிட்டாங்களா? கரண்ட் பில் அவ்வளவு உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, கட்டட வரி வீட்டு வரி உயர்ந்து போச்சு. ஏழை மக்கள் கூட்டு வீட்டு வரி உயர்ந்ததுனால வீட்டு வாடகை உயர்ந்து போய் நகர்ப்புறங்கள்ல மூவாயிரம் ரூபாய் வாடகை குடியிருந்த வீட்டுக்கு இப்போ எவ்வளோ வாடகை? ஆறாயிரம் ரூபாய். ஐயாயிரம் ரூபாய்க்கு இருந்த வீட்டு வாடகைக்கு பத்தாயிரம் ரூபாய். மாநகராட்சியில் வீட்டு வரி உயர்த்திட்டாங்க, சொத்து வரி உயர்த்திட்டாங்க, கரண்ட் பில் உயர்த்திட்டாங்க, மூன்று முறை உயர்த்திட்டாங்க, தண்ணி வரி உயர்த்திட்டாங்க. பயன்படுத்தாத பாதாள சாக்கடைக்கு வரி போட்டு வாங்குறாங்க. பயன்படுத்தாத பாதாள சாக்கடைக்கு வரி, குப்பை வரி, அள்ளாத குப்பை. நான் வர்ற வழியெல்லாம் உங்க எம்எல்ஏ கிட்ட காட்டினேன், எங்கு பார்த்தாலும் குப்பையா கொட்டி வச்சிருக்க, எப்படி மக்கள் குடியிருக்க முடியும்? திருப்பூர் மாநகரம் என்றால், மாநகராட்சி என்றால் பேரை மாத்திடலாம், குப்பை நகரம் என்று மாற்றி விடலாம். மூளைக்கு மூளை குப்பை கொட்டி கிடக்குது, அள்ளுவதற்கு ஆளே இல்லை. குப்பையை தரம் பிரித்து வாங்குவதில்லை. குப்பையை தரம் பிரித்து வாங்கினா மக்கும் குப்பை, மக்காத குப்பை, மூச்சு எந்த வேலையும் கிடையாது. கான்ட்ராக்ட் விட்டாச்சு, கைக்கு வர வேண்டியது வருது. நீ அள்ளுனாலும் சரி அள்ளாவிட்டாலும் சரி, மக்கள் நோய் நொடியால் மக்கள் நோய் நொடியால் சிரமப்பட்டாலும் மாநகராட்சிக்கோ மாநகராட்சியினுடைய அதிகாரிகளுக்கோ மேயருக்கோ யாருக்கும் கவலை இல்லை. நம்ம அன்பகம் திருப்பதி, கண்ணப்ப, நம்ம விஜயகுமார், நம்ம எல்லாரும் போராடினாங்க. வரியை குறைக்க சொல்லி நீண்ட காலமா இல்லாத வகையில ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க மாநகராட்சிக்கு முன்னாடி உண்ணாவிரதம் வச்சோம். நம்மளாம் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்தோம், கருணாகரன் ரெண்டு நாள் உண்ணாவிரதம் இருந்தார். வரி குறைஞ்சுதான்னு கேட்டா குறையவே இல்லை. அதுக்கப்புறம் பன்னெண்டு ஆறு சதவீதம் ஆறு சதவீதம் இரண்டு முறை கூடி மொத்தம் இதுவரை மூன்று முறை வீட்டு வரி உயர்வு, அப்படித்தானே? அது மட்டுமல்ல, ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயிலே நிறைவேற்றப்பட்ட நான்காம் குடிநீர் திட்டம் இன்னும் முழுமையாக மக்களுக்கு சென்றடையாமல், தண்ணீர் விநியோகம் சரியாக நடைபெறாமல் மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திமுக ஆட்சி வந்தால் இது எல்லாமே சரி செய்யப்படும், இவை எல்லாமே சரி செய்யப்படும். ஏறி இருக்கிற வரிகள், பாதாள சாக்கடைக்கு போட்ட வரிகள், குப்பைக்கு போட்ட வரிகள் எல்லாவற்றையும் எடப்பாடியார் குறைத்தே தீருவார்.
அதே போல கரண்ட் பில்லு, கரண்டை தொட்டா தான் சாக்கடிக்குது, கரண்ட் பில்லை பார்த்தாலே சாக்கடிக்குது. இப்படி ஒரு அபாயகரமான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை வெளியேற்ற வேண்டிய பொறுப்பு பூத் கமிட்டி செயலாளர்கள், பிஎல்ஏ டூ, கிளைக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், இதையெல்லாம் கண்காணிக்கிற பகுதி செயலாளர் அத்தனை பேருடைய முக்கியமான கடமை என்று சொல்லி, பிஜேபி, தமிழ் மாநில காங்கிரஸ், உங்களுடன் ஸ்டாலின். இப்ப நாலரை வருஷமா ஸ்டாலின் இங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாரா? நாலரை வருஷமா இல்லாத ஸ்டாலின் திடீர்னு இப்போ உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின். என்னையா அநியாயம்? இப்படிப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்கு, தேர்தல் வந்த உடனே மக்களை ஏமாற்றுவதற்கு தயாராகிவிட்ட ஸ்டாலினுக்கு ஏமாற்றுவதற்கு பெயர் திராவிட மாடல். ஸ்டாலினுக்கு சரியான பாடம் கற்பிக்க நீங்கள் அனைவரும் பம்பரமாக பணியாற்றி நம்முடைய கட்சியினுடைய வேட்பாளர் இரட்டை இலை சின்னத்திலே பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றி பெற ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.